நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel இந்த திருச்சி ஜாப் வித் நவீன். நண்பர்களே, நம்ம ஆல்ரெடி வந்து சொல்லியிருந்தோம், 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா வேலை வாய்ப்புமே வந்து நம்ம சேனல் வந்து அப்லோட் பண்ணிட்டே இருப்போம் வந்து சொன்னோம். அதன் அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 10 மாவட்டங்களுக்கு வந்து கவர் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க நம்ம சேனலை போயிட்டு ஒவ்வொன்றா நீங்க செக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாவட்டங்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. அதோடைய முழு அப்டேட் பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல வச்சோம்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிக்கோம். ஸோ 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்கிற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனே உடனே தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க, நம்மளே பண்ணாம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது அபிஷியல் நோட்டிபிகேஷன். நிறைய நண்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து வரக்கூடிய வேலை வாய்ப்பு இருந்தா சொல்லுங்கன்னு கேட்டிருந்தீங்க. சோ திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலை வாய்ப்பு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா திண்டுக்கல் மற்றும் பழனி இந்த இரண்டு மாவட்டங்களுக்கும் சேர்ந்து வந்து பாத்தீங்கன்னா சக்தி ஒன் ஸ்டாப் சென்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஓபன் பண்ணியிருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா வழக்கு பணியாளர்கள் 2 காலி பணியிடங்களும், பாதுகாவலர் பணியாளர்கள் 2 பணியிடங்களும், பல்நோக்கு உதவியாளர் 2 பணியிடங்களும் வந்து அனௌன்ஸ் பண்ண பண்ணியிருக்காங்க. இதோடைய அபிஷியல் வெப்சைட் வந்து பாத்தீங்கன்னா dindigul.nic.in. இந்த வெப்சைட் மூலியமா நீங்க வந்து எடுத்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சோ நீங்க ஒன்ஸ் அப்ளிகேஷன் ஃபார்ம்ல வந்து ஃபில் பண்றீங்க, ஃபில் பண்ணிட்டு டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் பண்றீங்க, அனுப்பிட்டு வந்து பாத்தீங்கன்னா அனுப்ப வேண்டிய கடைசி தேதி வந்து 20/3/2025 5:45க்குள்ள நீங்க அனுப்பணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அந்த அனுப்ப வேண்டிய முகவரி அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா மாவட்ட சமூக நல அலுவலர், மாவட்ட சமூக நல அலுவலகம், சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, அறை எண் 88, மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலக வளாகம், திண்டுக்கல் மாவட்டம் 624004. இந்த அட்ரஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா 20/3/2025 சாயந்தரம் 5:45க்குள்ள உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து போய் சேர்ற மாதிரி நீங்க வந்து அனுப்பணும். சோ இப்ப நம்ம 1ல இருந்து மொத்தம் 6 வகையான பணிகள் இருக்குது. ஒண்ணு வந்து வழக்கு பணியாளர், இதுக்கான மாத சம்பளம் 18,000 ரூபாய் வந்து கொடுத்திருக்காங்க. மொத்தம் 2 காலி பணியிடங்கள். வழக்கு பணியாளர் 2, இதுக்கு மாத சம்பளம் 18,000 ரூபாய். 3 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. பாதுகாவலர்கள் 1, அதுக்கு வந்து 12,000 ரூபாய் சம்பளம், 1 காலி பணியிடங்கள். பாதுகாவலர் 2, இதுக்கு 12,000 ரூபாய் வந்து சம்பளம், 1 காலி பணியிடங்கள். பல்நோக்கு உதவியாளர் மாத சம்பளம் 10,000 ரூபாய், 1 காலி பணியிடங்கள். பல்நோக்கு உதவியாளர் 2, அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா 10,000 ரூபாய் வந்து சம்பளம், 2 காலி பணியிடங்கள். ஒட்டுமொத்தமாக திண்டுக்கலுக்கு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா 3 காலி பணியிடங்களும், பழனிக்கு வந்து பாத்தீங்கன்னா 7 காலி பணியிடங்களும், ஒட்டுமொத்தமாக 10 காலி பணியிடங்கள் வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க.
இந்த ஒவ்வொரு பணிகளுக்கும் வந்து பாத்தீங்கன்னா தனித்தனி டீடைல்ஸ் கொடுத்திருக்காங்க. இதுல வழக்கு பணியாளர் 1 and 2க்கு வந்து 40 வயதுக்குள்ள இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. 5 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பேச்சுலர்ஸ் டா இல்லைன்னா சோசியல் இருக்கு, சோசியாலஜி இல்லைன்னு ஏதாவது ஒரு டிகிரி எடுத்து நீங்க படிச்சிருந்தாலே போதும். இதுக்கான மாத சம்பளம் 18,000 ரூபாய், பெண்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. 24 மணி நேரம் சுழற்சியின் அடிப்படையில தான் வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து எடுக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஒர்க்கிங் வந்து பாத்தீங்கன்னா காலை 6 மணி முதல் 2 மணி வரையும், இரண்டாம் ஒர்க்கிங் வந்து பாத்தீங்கன்னா 2 மணி முதல் 10 மணி வரையும், மூன்றாம் ஒர்க்கிங்க்கு வந்து பாத்தீங்கன்னா 10 மணி முதல் 6 மணி வரைக்கும். சோ இந்த 3 ஷிப்ட் டைம்ல தான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பாதுகாவலர் பணிக்கு வந்து 45 வயசுக்குள்ள இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. 2 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. டிகிரி முடிச்சிருந்திருக்கணும். மாதம் 12,000 வந்து சொல்லலாம். ஆண் பெண் யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். இதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா 2 வகையான ஷிப்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஒண்ணு வந்து காலை, இன்னொன்னு வந்து மதியம். அதுக்கு அடுத்த போஸ்டிங் வந்து பல்நோக்கு உதவியாளர். இதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா 45 வயசுக்குள்ள இருக்கணும். 3 வேகன்சிஸ் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. சோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு டிகிரி எடுத்து படிச்சிருந்தாலே போதும். மாத ஊதியம் 10,000 ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. ஆண் பெண் யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். இதுக்கும் வந்து 2 ஷிப்ட் வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம். இதுக்குள்ள வந்து உங்களோட போட்டோ ஒட்டி சிக்னேச்சர் வந்து கண்டிப்பா வந்து கொடுத்துருங்க. நீங்க 3 போஸ்ட் இருக்குது. அந்த 3 போஸ்ட்ல வந்து 1 and 2ன்னு சொல்லிட்டு ஒட்டு மொத்தமாக 6 வகையான போஸ்டிங் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. 1ங்கிறது வந்து திண்டுக்கல் மாவட்டத்துக்கும், 2 வந்து பாத்தீங்கன்னா பழனி வட்டத்துக்கும் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க இதுல வந்து மென்ஷன் பண்ணிக்கலாம். சோ நீங்க திண்டுக்கலா பழனியா, சோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து உங்களோட நேம் வித் இனிஷியலோட வந்து இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. உங்களோட ஃபாதர் இல்லைன்னா ஹஸ்பண்ட் நேம், ஹஸ்பண்ட் என்ன நீங்க மேரிட் ஆனவங்க, உங்களோட date of birth, age, email ID, address proof, அதுல வந்து பாத்தீங்கன்னா அட்ரஸ் டீடைல்ஸ் இங்க வந்து மென்ஷன் பண்ணிட்டு Aadhaar card, ration card, voter ID, mobile number கண்டிப்பா இதை வந்து கொடுக்கணும். உங்களோட ஃபுல் அட்ரஸ் வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. நீங்க எந்த டிஸ்ட்ரிக்டை சார்ந்தவர்கள், அதே மாதிரி உங்களுக்கு தமிழ், இங்கிலீஷ் இது ரெண்டு எழுத தெரியும், பேச தெரியும், அதை வந்து டிக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அதர் லாங்குவேஜ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா இதுல வந்து நீங்க மென்ஷன் பண்ணிட்டு அது வந்து ரீட் பண்ண தெரியுமா, பேச தெரியுமா, அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து வந்து டிகிரி குவாலிபிகேஷன், இதுல 10th, 12th, degree, post degree. So இது வந்து எந்த இன்ஸ்டியூட்ல வந்து படிச்சீங்க, இயர் ஆஃப் பாசிங் என்ன, எவ்வளவு மார்க் எடுத்தீங்க, ஸோ இதை வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. டெக்னிக்கல் குவாலிபிகேஷன், வேற ஏதாவது அடிஷனல் கோர்ஸ் முடிச்சிருக்கீங்களா, ஸோ அதை வந்து கொடுத்துருங்க. ப்ரீவியஸ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது இருக்குதா, எந்த கம்பெனில வேலை பார்த்தீங்க, உங்க நேச்சர் ஒர்க் என்ன, எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, உங்களோட சேலரி என்ன, ஸோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா வந்து ஃபில் பண்ணிட்டு இங்க வந்து சிக்னேச்சர் வந்து கொடுத்துட்டு 20/3/2025க்குள்ள உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து போய் சேர்ற மாதிரி அனுப்பணும். அது மட்டும் இல்லாமல் உங்க ஊர் டிஸ்ட்ரிக்ட் நீங்க வேலை தேடிட்டு இருக்கீங்களா, கண்டிப்பா உங்க ஊர் டிஸ்ட்ரிக்ட் நீங்க வேலை தேடிட்டு இருக்கீங்கன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லலாம். கண்டிப்பா நாங்க வந்து உங்களுக்காக வந்து அப்டேட் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய நண்பர்கள் வந்து எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம், அதாவது என்னுடைய பட்ஜெட்டுக்கு ஏத்தவாறு லேப்டாப்போ, மானிட்டரோ, ஜாய்ஸ்டிக்கோ, மவுஸோ, இந்த மாதிரி டிவியோ, இந்த மாதிரி எல்லா எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸ்க்கும் வந்து பாத்தீங்கன்னா நாங்களே வந்து டிஸ்கவுண்ட் வந்து ப்ரொவைட் பண்ணி உங்களுக்கு சஜஸ்ட் பண்றோம். ஸோ கம்மியான பட்ஜெட், சூப்பரான பெர்ஃபார்மன்ஸோட உங்களுக்கு வந்து கொடுக்குறோம். இப்பவே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மெட்டீரியல் வந்து பர்ச்சேஸ் பண்ண நினைக்கிறீங்களா? tneb க்கு AE, JA, DA, assessor posting இருக்கட்டும், tnpsc க்கு சமச்சீர் கல்வியின் அடிப்படையில் பாட வாரியாக Tamil, maths, science, social, current affairs தனித்தனியாக ப்ரொவைட் பண்றோம். இதே மாதிரி போஸ்ட் ஜிடிஎஸ் போஸ்டிங் வந்து தனியா வந்து கொடுக்குறோம். இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எஸ்எஸ்சி எக்ஸாமா இருக்கட்டும், சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமா இருக்கட்டும், ரயில்வே துறை டிபார்ட்மெண்டா இருக்கட்டும், இதே மாதிரி பேங்கிங் செக்டர், இந்த மாதிரி ஒவ்வொரு துறை டிபார்ட்மெண்ட்டுக்கும் வந்து பாத்தீங்கன்னா நாங்களே வந்து மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்றோம். உங்களுக்கு என்ன மெட்டீரியல் வேணுமோ நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லலாம். உங்களுக்கான மெட்டீரியல் வந்து நாங்க அடுத்த வீடியோல உங்களுக்காக அப்டேட் பண்ணுவோம். உங்க நேமை வந்து மென்ஷன் பண்ணி நாங்க வந்து அப்டேட் கொடுப்போம். சரி நண்பர்களே, அவ்வளவு இந்த வீடியோ. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ இந்த யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் வந்து கான்டாக்ட் பண்ணலாம், பிரைவேட் சாட் பண்ணலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.